ShreeTvSpiritual சேனலின் மூலம் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு எடுத்த காரியம்லாம் சரியாக நடக்கலை, ஒரே சோர்வு, வேலையில் எனக்கு நிரந்தர பணி இல்லையே, வேலை இருக்குமா இருக்காதா, பணம் வருமா வராதா, ஏகப்பட்ட கவலை. அந்த கவலையோடு இந்த காணொலியை நீங்கள் பார்க்குறீங்கன்னு நல்லா தெரியுது. உங்களுடைய ராசியினுடைய இரண்டாம் இடத்துல அமரக்கூடியதான குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல குரு உட்கார்ந்துருக்கிறாரு. அவரோடு உங்கள் ராசிநாதன் இந்த வாரத்தில் போய் உட்கார போகிறார் இருபத்தி ஆறாம் தேதி. இவங்க ரெண்டு பேருமே பண வரவுக்கு குடும்பத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற நல்ல செய்தியை மனதில் கொண்டு வந்து விடுகிறேன். அதனால் பணத்துக்கு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை கிடைத்துவிடும். நல்ல ஆட்சியையும் முதன்மைத்தன்மையும் பெறக்கூடியது நார்மலாக ராஜா அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம சூரியன். அவர் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானம் வெற்றி ஸ்தானத்தில் கடகராசிக்குள்ள உட்கார்றாரு. அதனால் உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை அமைப்புகள் வந்துவிடும் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு செய்தி. நாலாம் இடம் அப்படிங்கிற சிம்ம ராசிக்குள்ளார மண் மனை வாகனம் மாத்ருஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாயும் கேதுவும் சேர்ந்து அமர்ந்திருப்பது தான் சின்ன பிரச்சனைகளை கொண்டு பண்ணும். சில காரியங்களெல்லாம் நமக்கு செய்யணும்னு தோணும், ஆனால் செய்ய விடாமல் ஏதோ ஒன்று தடுத்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக ரிப்பேரிங் ஒர்க்ஸு வீட்டில் நடக்கும். கார்லேயும் டூ வீலர்ஸ்லேயும் சில ரிப்பேர் ஒர்க்கெல்லாம் நடக்கும். அந்த செலவுகள் உண்டாகும் அப்படிங்கிறதும், அந்த செலவுகளுக்காக நீங்கள் கொஞ்சம் மெனக்கிட்டு கொஞ்சம் நடந்து கிடந்தெல்லாம் பண்ணி அலைச்சல்கள்லாம் உண்டாகும் அப்படிங்கிறதும் தெரியுது. குழந்தைகள் உங்கள் சொன்ன பேச்சு கேட்பாங்களா அப்படின்னா டெஃபினட்டாக கேட்பாங்க. ஆனால் கொஞ்சம் மறதி அப்படிங்கிறது அவங்களை ஆட்கொண்டு இருக்கும். அதனால் கொஞ்சம் அடித்து திட்டிலாம் பண்ணாமல் அவங்களோட அன்பாக பழகினீங்கன்னா சரியாக போயிடும். கொடுத்த காசுக்கு அழகாக வசூல் அப்படின்னு உண்டு. கொடுக்கல் வாங்கல் வியாபாரத்தில் நல்லபடியாக இருக்கும். அதனால் கிரெடிட் டெபிட்ஸ்லாம் ஈஸியாக இருக்கக்கூடிய வாரமாக வியாபார அன்பர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. வேலையில் சில மாற்றங்களை ஏற்படுத்த வேணும் அப்படின்னு தேடும் அன்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளுக்கான ஆர்வம் வரும். இந்த சைட்டில் போய் பண்ணலாம், இந்த வெப்சைட்டில் போய் பண்ணலாம், இவங்க எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்ட்ரோ கிடைக்கும். அதுலேருந்து உங்களுக்கு ஜாப் ரிலேட்டடாக கொஞ்சம் நல்லதொரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். உழைப்புக்குத்தான் உயர்வு அப்படிங்கிறத நல்லா புரிந்து கொண்டீர்கள் என்றால் நல்லதாக இருக்கும். நிறைய அப்டேட் பண்ணிக்கணும். நாலேஜ் ஃபெயிலியர் நிறைய இருக்குது. அதை மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சரியாக போச்சு. இந்த வாரத்திலே ஆடி அமாவாசை அப்படிங்கிறது முன்னோருக்கு திதி கொடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாளிலே நம்ம திதி தர்ப்பணங்கள் பண்ணி அந்த முன்னோரை நினைத்து ஒரு நெய் விளக்கு ஒன்று, அகல் விளக்கு சாயங்கால வேளையில் மோட்ச தீபமாக ஏற்றும் போது அவருடைய ஆசீர்வாதமும் அனுகிரகமும் பர்மனண்ட்டாக நம்ம சந்ததிகளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொண்டு இதை தொடர்ந்து செய்வோம். இதை செய்வதனாலே வாழ்க்கையில் நல்ல மாற்றம் வரும்.
நீங்கள் எதனா கமெண்ட்ஸ் இருந்ததுன்னா அவசியம் மென்ஷன் பண்ணலாம். அதுபோல் உங்களுக்கு ராசி தெரியும், லக்னமும் தெரியும்னா இந்த லக்னம் தொடர்பான இப்போ ரிஷப ராசின்னு நம்ம பார்த்துட்டோம். உங்களுக்கு மேஷ லக்னமாக இருந்தால் மேஷ ராசியும் ஒரு வாட்டி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டும் கோஆர்டினே உங்களுக்கு பொதுவான பலன்லேருந்து நிரந்தரமான பலன் நல்ல தீர்வ தெளிவாக தெரியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை வாழ்க வளத்துடன்.